ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இனிமேல் ஒவ்வொரு போட்டியுமே சிஎஸ்கேவுக்கு வாழ்வாசாவாதான் அப்படி இருக்கும்போது தற்போது தோனி அவர்கள் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வி அடைந்த உடனே தன்னுடைய முடிவு இந்த சீசனில் இது தான் அப்படின்னு அவங்க பகிரங்கமாக போட்டு உடைச்சிட்டாங்க அடுத்த ஆறு போட்டிகளில் என்ன மாதிரியான மாற்றத்தோடு விளையாட போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க அதற்கு ஏற்றவாறு அவங்க அந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமே டீம் மேனேஜ்மெண்ட் மற்றும் வீரர்கள் ஒட்டுமொத்தமாக வர சொல்லி அவங்க ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க அடுத்தடுத்த போட்டிகளில் டீமுடைய பிளேயிங் லெவன் இப்படி தான் இருக்க போகுது நாம் இந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போகிறோம் அப்படின்னு அவங்க பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க அந்த முடிவு தான் தற்போது கே மேஜ்மெண்ட்டுக்கும் பெரிய அதிர்ச்சியாக மாறி இருக்கு இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதை பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம் சிஎஸ்கே இந்த சீசனில் எட்டு போட்டிகளில் விளையாடி ஆறு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் கேப்டனாக இருந்த ருத்ராஜ் கைகோட் காயத்தினால் விலகிய பிறகு பேட்டிங் ரொம்பவே மோசமாக மாறிடுச்சு இருந்த போதிலும் தற்போது மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் இளம் வீரரான ஆயுஷ் மாத்ரே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தாங்க அவருடைய ஆட்டத்தை பார்க்கும்போது சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலமாக வீரர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவருடைய பேட்டிங் வந்து இருந்துச்சு அவருடைய பேட்டிங்கை மகேந்திர சிங் தோனியை ரொம்பவே ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியை தழுவியதுக்கப்புறம் தோனி அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா இந்த போட்டியில் இனிமேல் நாங்கள் கம்பேக் கொடுப்பதற்கு ரொம்பவே முயற்சி பண்ணுவோம் அப்படி முடியல அப்படின்னா இளம் வீரர்களை வைத்து அடுத்த வருடத்துக்கான பிளேயிங்கில் வேணால் நாங்கள் இப்போதே செட் பண்ணுவோம் அடுத்த வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கம்பேக் கொடுப்போம் இதை ஏற்கனவே நாங்கள் பண்ணியும் காட்டியிருக்கோம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டு பேசியிருக்காங்க இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா டீம் மேனேஜ்மெண்ட் மற்றும் டீம் பிளேயர்ஸை வச்சு ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இனி வரும் அனைத்து போட்டிகளிலேயுமே வெற்றி பெற்றால் மட்டும்தான் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கும் அதனால் அதற்கு அனைத்து உழைப்பையுமே நாம் வந்து கொடுக்க வேண்டும் இனிமேல் சீனியர் வீரர்களை நம்ம ாம ஒட்டுமொத்தமா இளம் வீரர்களை உள்ள இறக்கி விளையாட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதன்படி பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத் ரவீன் ரச்சின் ரவீந்திரா அதே போல ஆயுஷ் மாத்ரே மற்றும் வேன்ஸ் பேடி ராமகிருஷ்ணா கோஷ் நூர் அகமது பதிரனா போன்ற இளம் வீரர்கள் அடங்கிய படையை வைத்து தற்போது அடுத்தடுத்த போட்டிகளில் பிளேயிங்ல வன களமிறக்க போகிறாங்க தோனி இது ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு இந்த நகர்வை ஆரம்பத்திலே பண்ணியிருந்தா அதாவது சங்கர் விஜய்சங்கர் கூட போன்ற வீரர்களை ஆரம்பத்திலேயே வெளியில உட்கார வச்சிருந்தா அது மேலும் கை கொடுத்துருக்கோம் அப்படின்னது தற்போது ரசிகர்கள் கருத்தை தெரிவித்து கொண்டிருக்காங்க அது மட்டுமல்ல மற்றொரு முக்கியமான நகர்வாக பார்த்திங்கன்னா டிசி அணிக்கிட்ட மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் தற்போது வீரரை பரிமாறி கொள்வதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கு சிஎஸ்கே அணியில் இருந்து ஒரு முக்கியமான வீரரை வெளியில் விட்டுட்டு அதற்கு பதிலாக அந்த அணியில் இருக்கக்கூடிய டெத்தோர் ஸ்பெஷலிஸ்டான தமிழகத்தை சேர்ந்த டி நடராஜன் அவர்களை தற்போது மிட் மிட்ரான்ஸ்வர் முறையில் எடுப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு போட்டிகளுக்கு மேலா டிசி அணிக்காக ஒரு போட்டியில் கூட விளையாடாமல் வெளியில தான் உக்காந்துருக்காங்க தற்போது டிசி அணியுடைய பிளேயிங் லெவனும் ரொம்ப ஒரு சூப்பரான முறையில் செட் ஆகியிருக்கு அப்படி இருக்கும்போது அவங்க தேவையில்லாம நடராஜனை உள்ளே இறக்கி புதிய நகர்வை அவங்க சோதிச்சு பார்க்க மாட்டாங்க சுமார் பத்தே முக்கால் கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட டெத்தோர் ஸ்பெஷலிஸ்ட் நடராஜன் தற்போது சிஎஸ்கே அணிக்கு வந்தால் அது பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படிங்கிறது சிஎஸ்கேவுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது பதினெண்ணா அவர்களும் அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க அப்படி இருக்கும்போது நட்ராஜன் அவர்கள் அணிக்குள்ளே வந்தால் அது அணியை வலுப்படுத்தும் அப்படின்னு தோனி அவர்கள் சொல்லியிருக்காங்க அதனால தற்போது டிசி அணியிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கு அது இல்லாது அடுத்தடுத்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்கள் இம்பாக்ட் பிளேயராக வெளியில் அமர்ந்துவிட்டு கேப்டன் பதவியை ஜடேஜா அவர்கிட்ட மீண்டும் கொடுக்க தகவல் தகவல் இருக்கு இந்த முடிவை தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி